விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் திருமாவளவன் மற்றும் கட்சியோட நிர்வாகிகள் 13 பேர், மொத்தம் 14 பேர் நேற்று செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள அமர்வு நீதிமன்றத்துல நேர்ல வந்து ஆஜராயிருக்காங்க. திடீர்னு விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் மற்றும் நிர்வாகிகள் கோர்ட்ல ஆஜராகிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பஞ்சமி நிலம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த பஞ்சமி நிலம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா பட்டியலின மக்கள், ஏழை எளிய மக்கள் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக 1892ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசாங்கத்தால வந்து ஃப்ரீயா வழங்கப்பட்ட நிலம் தான் பஞ்சமி நிலம். இந்த நிலத்தை வந்து பட்டியலின மக்கள் மட்டும்தான் பயன்படுத்த முடியும், வேற யாருக்குமே வந்து இந்த நிலத்தை வந்து விற்க முடியாது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் 2012ஆம் ஆண்டு வந்து தீர்ப்பு அளிச்சிருந்தாங்க. அப்படி இருந்தும் 2.5 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலத்தை இப்போ மாற்று சமூகத்தினர் கைக்கு வந்து மாறி இருக்கு. சொல்லப்போனா 77% பஞ்சமி நிலத்தை இப்ப மாற்று சமூகத்தினர் தான் பயன்படுத்தி வர்றாங்க. அதனால இந்த நிலத்தை எப்படியாவது மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக பஞ்சமி நில போராட்டங்கள் வந்து நடத்தப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்துல வந்து சிலர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த போராட்ட வீரர்களுக்கு வந்து நினைவு அஞ்சலி கூட்டம் கடந்த 2012ஆம் ஆண்டு செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள காரணை அப்படிங்கிற ஒரு வில்லேஜ்ல வந்து நடத்தப்பட்டிருக்கு. இந்த நினைவு அஞ்சலி கூட்டத்துக்கு விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் திருமாவளவன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் மொத்தம் 14 பேர் வந்து அஞ்சலியில வந்து கலந்திருக்காங்க. அப்போதைக்கு அந்த பகுதியில இருக்க தனியார் நிலங்கள் அதிகமா வந்து சேதம் அடைஞ்சிருக்கு. சோ இந்த தனியார் நிலங்கள் சேதம் அடைஞ்சதுக்கு முக்கிய காரணம் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் மற்றும் கட்சியோட நிர்வாகிகள் தான் அப்படின்னு வந்து போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அதன் அடிப்படையில காவல்துறை விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் மற்றும் நிர்வாகிகள் மேல வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த வழக்கு நேற்று செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள அமர்வு நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்திருக்கு. இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி மேலிஸ் தீபக் சுந்தரவந்தனா என்ன தீர்ப்பு கொடுத்திருக்காங்கன்னா, இந்த வழக்கை வந்து அக்டோபர் 1ஆம் தேதி வந்து நான் ஒத்தி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு எழுதியிருக்காங்க. இந்த நியூஸ் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.